Hi friends, Pandian store episode ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே அரசி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பமே ரொம்பவே பதறி போயிருக்கு. கோமதி வேறு அழுதுகிட்டே இருக்காங்க. கடவுளே, ஏன் எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் திரும்ப திரும்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க? அரசி பாவம், அவளுக்கு இன்னுமே தெரியாது. இப்போது அவள் எங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளோ, எப்படி இருக்காளோ தெரியல. அவளுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும். மாப்பிள்ளை வீட்டுக்கு அரசி காணோம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் அவங்க எல்லாருமே எங்கள் குடும்பத்தவே காரி காரி துப்புவாங்க. ஐயோ, மானம் மரியாதை எல்லாமே போயிடுமே. கடவுளே, அரசி எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வந்துடணும், அவள் கல்யாணம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பாண்டியனுக்கு மனசு ஃபுல்லாக பதட்டமாக இருக்குது. அரசி வருவா வருவான்னு சொல்லிட்டு வாசலவே பார்க்குறாங்க. இங்கே இங்கே சுகன்யா இருந்துட்டு, குமார் தான் ஏதாவது பண்ணியிருப்பானோ, குமார் தான் அரசியை மிரட்டி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருப்பானோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கதிருமே எனக்கும் அந்த டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்பா, நாங்கள் வெளியே போயிட்டு தேடி பார்க்குறோம், கண்டிப்பாக அவன் எங்கேயாவது அரசியை கடத்தி கூட்டிகிட்டு போய் தான் வச்சுருப்பான், நாங்கள் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறோம்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர், சரவணன், செந்தில் மூணு பேருமே போகிறாங்க. இங்கே பழனிக்குமே ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. யார் மேலேனா நம்ம சுகன்யா மேலே தான். தனியாக சுகன்யாவை கூட்டிகிட்டு வந்து, இங்கே பார் சுகன்யா, உனக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீ என்கிட்ட சொல்லியே ஆகணும். ப்ளீஸ், அரசி வாழ்க்கை விஷயத்தில் நீ விளையாடாத. முன்னாடியெல்லாம் நீ சொல்லிக்கிட்டே இருப்ப, குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடந்தால் நல்லாயிருக்கும், குமாரை வந்து அரசி ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை கூட போட்டிருக்க. இங்கே பாரு, அரசி அரசி விஷயத்தில் தயவு செஞ்சு விளையாடாத. பாவம் அந்த பொண்ணு, அவள் போய் எங்கேயாவது போயிருந்தா இல்லை குமார் கூட தான் போயிருக்கா அப்படிங்கிற விஷயம் ஏதாவது உனக்கு தெரிஞ்சால் நீ இப்போவே சொல்லிடு. பின்னாடி ஏதாவது பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அரசி வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது, அதுக்கு நீ காரணமாக இருந்த அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட அஞ்ச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சொன்னால் இந்த குடும்பம் ஃபுல்லாகவே நம்மளை எல்லாரும் சேர்ந்து கொன்னே போட்டுருவாங்க. நம்ம சாதாரணமாக விஷயம் பண்ணியிருக்கோம், எம்புட்டு பெரிய விஷயத்த பண்ணிட்டோம். இந்த குமார்கிட்ட போயிட்டு அரசி மன்னிப்பு கேட்டா அப்படின்னா அரசியை விட்டுருவான்னு சொல்லிட்டு தான் நம்ம அனுப்பி வச்சோம். ஆனால் இந்த குமார் இப்படி ஒரு திருட்டு வேலையை பண்ணிட்டானே, நம்ம கிட்ட இத்தனை நாளாக க்ளோஸாக இருந்துட்டு இப்போது நல்லா நல்லா நம்மளை சிக்க வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. திருட்டு மொழி முழிக்கிறாங்க. பழனி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பார் சுகன்யா, திரும்ப திரும்ப கேட்குறேன், உனக்கு ஏதாவது தெரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே சுகன்யா வந்து அப்படியே திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டே, ஏங்க எனக்கு தெரிஞ்சால் நான் அப்போவே சொல்லியிருக்க மாட்டேனா? வீடியோ அரசி எங்கே எங்கன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரையும் பதட்டப்பட வச்சுட்டு நான் சொல்லாமல் இருப்பேன் நாங்கள், எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க, எனக்குமே அரசி காணோன்ற விஷயம் ரொம்பவே அதிர்ச்சியாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொல்கிறாங்க. இருந்தாலும் பழனிக்கு வந்து சுகன்யா மேலே சின்னதாக டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
அதுக்கப்புறம் பழனியுமே ஒரு சைடு தேட போயிடுறாங்க. இன்னொரு சைடு கதிர், நம்ம செந்தில், சரவணன் மூணு பேருமே ஆளுக்கு ஒரு சைடாக போயிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அரசி எங்கேயாவது இருக்கணும், அரசி கிடைச்சிடணும், மாப்பிள்ளை வீட்டார் முன்னாடியும் ஊர் முன்னாடியும் நம்ம குடும்பம் அசிங்கப்படக்கூடாது, எப்படியாவது அரசி கிடைச்சிடணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு சைடாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடுங்க நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே ம மனசுடைஞ்சு போய் உட்காந்துட்ருக்காங்க. நெஞ்சு வலியாக வர மாதிரி இருக்குது. நெஞ்சை லைட்டாக அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. கோமதி தண்ணி கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க கோமதிக்கு ரொம்பவே பதட்டமாயிடுது. எங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு, தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் மீனா உடனே ஓடி போயிட்டு தண்ணி கொண்டு வராங்க. மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, கண்டிப்பாக அரசி வந்துடுவா, அரசியை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, எந்த பிரச்சனையும் நடக்காமல் அரசி கல்யாணம் நல்லபடியாக முடியும் மாமா, நீங்கள் எதையும் போட்டு ப்ரெஷர் பண்ணியிருக்கா பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே ஆறுதல் சொல்கிறாங்க. எங்கள் கோமதிக்குமே அழுகழுக்கையாக வருது. ஏங்க நீங்கள் எதையும் நினைக்காதீங்க, எல்லாமே நல்லபடியாக தான் ந நடக்கும். நம்ம யாருக்குமே கெட்டது துரோகம்னு நம்ம எதுவுமே செஞ்சது கிடையாது, எல்லாருக்குமே நல்லது தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக அந்த கடவுள் நம்ம பக்கம்தான் இருப்பார், அரசி வாழ்க்கையை காப்பாற்றுவார், நம்ம குடும்ப கௌரவத்தையுமே அந்த கடவுள் காப்பாற்றுன்ற மாதிரி இங்கே கோமதி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் வந்து அழுகுறாங்க. இல்லைப்பா கோமதி, எனக்கு மனசு விட்டு போச்சு, அரசி எங்கேயாவது இருப்பா, அவளை நம்ம அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். தெரியும் எனக்கு இந்த குமாரால் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எம்புட்டு உஷாராக இருந்துமே இப்போது அந்த குமார் வந்து திருட்டு வேலையை பண்ணிட்டான் பாத்தியாப்பா, நீங்கள் அரசி கூடவே இருந்திருக்கலாம்ல, இப்படி அரசி வாழ்க்கையை கெட விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அழுகுறாங்க. இங்கே பாண்டியன் அழுறதை பார்த்த நம்ம மயில், மீனா, ராஜின்னு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்க அழுறதை பார்த்து நம்ம மீனாவுமே அழுகுறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, நீங்கள் அழுகாதீங்க, தயவு செஞ்சு அழுகவே அழுகாதீங்க, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா, கண்டிப்பாக அரசி கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படிப்பா நடக்கும், எப்படி நடக்கும், அதான் அரசி காணுமே, இன்னும் ரெண்டு மணி நேரம் கூட இல்லை முகூர்த்தத்துக்கு, டைம் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, அரசி திரும்ப வந்த பாடே இல்லையே, எங்கே போயிருப்பானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கோமதிக்குமே பயங்கரமாக அழுக வருது. எதுக்காகவுமே இவர் கலங்கி நின்றதில்லை, எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அதை எதிர்த்து வாழ்ந்தவர் இவர். ஆனால் இவரவே இப்படி அந்த குமார் சாச்சிட்டானே, ஐயோ ஆலமரம் மாதிரி இருந்த மனுஷன் இப்போ இப்படி ம மூலையில் முடங்கி உட்கார்ற மாதிரி பண்ணிட்டானே பாவி. அவளை ஃபஸ்ட்டு அரசியை போ சொல்லணும், அரசி அவனை நல்லவன் சொல்லி லவ் பண்ணதுனால தானே இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை, இந்த அரசி தெரியாமல் போயிட்டு புதக்குழியில் விழுந்துட்டா, இப்போது எழ முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கா, அவள் வாழ்க்கையை எப்படியாவது நம்ம காப்பாற்றிடுவோம், அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுப்பி விட்டுருவோம்னு நினச்சி தான் ஒரு நல்ல சம்மந்தத்தை பேசி முடித்தோம். இது நல்லபடியாக நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குமாரி இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டானே, இந்த குமார் தான் அரசி ஏதாவது பண்ணியிருக்கணும், எனக்கு தெரியும், ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இன்னும் ஒன் ஒன் ஒரு மணி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே வந்துடும். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் பொண்ணு வரலேன்னு சொல்லிட்டு வீடு தேடி வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம என்ன பதிலை சொல்கிறது? அரசி காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்க? ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எங்க மீனா இருந்துட்டு, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பாக அரசி வந்துருவா அத்தை, அரசி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, கடவுளாக பார்த்து அரசியை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பார் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொன்றும் சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கலங்கி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே உமையாள் வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பாண்டியா எல்லாம் ரெடி ஆயிட்டிங்களா, அரசி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்கள் பாண்டியனுக்கு இடி விழுந்த மாதிரி இருக்குது. அப்படியே திக்கி திணறாங்க, என்ன பேசுறதுன்னே தெரியாமல். அதுவோ அக்கா அரசி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க நம்ம பாண்டியன். வேற என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அரசி வந்துடுவா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம பாண்டியனுமே சொல்லியிருக்காங்க உமையாள் கிட்ட. சரிப்பா எல்லா வேலையும் முடிஞ்சதில்ல, எல்லாருமே ரெடி ஆயிட்டிங்களா, ஆமாம் எப்போ மண்டபத்துக்கு கிளம்பி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உமையாளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா பாண்டியன் வந்து எப்போவுமே கலகலன்னு பேசுவாங்க. அதே சமயம் இப்போ வந்து கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கான ஒரு எனர்ஜி அவன் பாண்டியன்கிட்ட இல்லவே இல்லையே, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சதீஷ் இருந்துட்டு உமையாள் கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா அரசி ரெடி ஆகிட்டாலாம்மா, எப்போ கிளம்புறாங்களா அவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்புறதா சொன்னாங்க. பாண்டியனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஒரு மாதிரி டல்லாக பேசினான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா கல்யாண பதட்டம் இருக்க தானே செய்யும், மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ற பதட்டம் எல்லா அப்பா அம்மாவுக்குமே இருக்கும்ல, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா நீ, சரி சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கல்ல அவங்க அப்படின்னு சொல்லி கேட்க கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படி தான் பாண்டியன் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சதீஷ் வந்து அரசிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன அரசி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. மீனா போயிட்டு பார்க்குறாங்க. அத்தை மாப்பிள்ளை தம்பி தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கு அழுகையாக தான் வருது. ஐயோ அந்த தம்பி வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, என்ன நடக்கும்னே எனக்கு தெரியலையே, கடவுளே அரசி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யாவுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. எங்கடா விஷயம் தெரிஞ்சு நம்ம எ நம்மளை வந்து எல்லாரும் போட்டு சேர்ந்து குமிக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சுகன்யாவுக்குமே இந்த பிரச்சனை முடிஞ்சிடணும், அதாவது அரசி வாழ்க்கை விஷயம், அதாவது கல்யாணம் வந்து இவ்வளோ தூரம் வந்துருச்சு, நிச்சயம் முடிஞ்சு கல்யாணம் பந்தல் அது இதுன்னு இவ்வளோ கிட்ட நெருங்கிருச்சு. அரசியுமே அவங்க வீட்டில் சொன்னவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யாவுமே நினச்சாங்க. இந்த குமார் பிரச்சனையிலேருந்து நம்ம அரசி வந்து முழுமையாக விடுபடணும் அப்படின்றதுக்காக தான் சுகன்யாவுமே போயிட்டு மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் சுகன்யாவுக்கே பெரிய ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க குமார். சுகன்யாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நெருப்பில் நிற்கிற மாதிரி இருக்குது, எங்கடா விஷயம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அரசி சீக்கிரமாக வந்துடணும், அரசிக்கு வீட்டில் குறித்த மாதிரியே குறித்த டைமில் கல்யாணம் நடக்கணும்னு தான் தோணிக்கிட்டு இருக்கு, தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமே, அரசியை நம்ம அனுப்பியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே அப்பத்தா வந்து அவங்க மருமகன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அரசிக்கு இன்னைக்கு கல்யாணம், அரசி கல்யாணத்துக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் அரசி கல்யாணத்துக்கு போனால் இந்த சக்திவேல் வந்து திரும்பவும் நீ வீட்டு பக்கமே வரக்கூடாது, உன் மக வீட்டிலே தங்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் ஒய்ஃப் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருந்துட்டு அத்தை அவர் இருக்காரு, நீங்கள் போயிட்டு பேத்தி கல்யாணத்தை கண் கூட பார்த்துட்டு வரலாம் இல்லை அத்தை, உங்களுக்குமே சந்தோஷமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் கோமதிக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னா, உங்கள் பேத்தி கல்யாணம், அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் கடைசி கல்யாணம்னே சொல்லலாம், மற்ற நாலு பசங்களுக்குமே கல்யாணம் நடந்துருச்சு, இப்போ லாஸ்ட்டாக அரசிக்கு தானே கல்யாணம் நடக்குது, இந்த கல்யாணத்தில் நீங்கள் போயிட்டு கலந்துக்கணுங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்குமே ஆசையாக தாண்டி இருக்குது, ஆனால் எங்கே என் மகனுங்க அனுப்ப மாட்டானுங்களே, அவங்கள மீறி போனாலுமே இந்த வீட்டுக்கே வர வேண்டான்னு சொல்லிடுவாங்க, மகனுங்களை விட்டுமே என்னால் இருக்க முடியாது, மகளும் வேணும்னு தோணுது, இந்த பெத்த வயிறு பத்துக்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குடி, மகன் கூட தான் இருக்கேன், இருந்தாலும் மக கூட இருக்க முடியலையேன்னு கவலையாக இருக்குது, அந்த கடவுள் எனக்கு எவ்வளோ பெரிய அதாவது எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்காரு பாரு, போன ஜென்மத்தில் நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் போல், அதனால தான் இப்படி பொண்ணை பிரிஞ்சு நான் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு என் தலையில் எழுதி வச்சிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்போ தான் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சக்திவேல் வராங்க. நடக்காத கல்யாணத்துக்கு இந்த அம்மா ஏன் தான் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, சரி சரி என் மகன் வீரன் தான் போல, அதான் சொல்லுவாங்களே இன்னும் பழமொழி கூட, ஆ கொக்கு வந்து மீன் வர வரைக்கும் ஒத்த காலில் நின்று காத்துக்கிட்டு இருக்குமா, தக்க சமயத்தை பார்த்து கொக்கு மீனை அடிச்சுட்டு அது பாட்டுக்கு பறந்து போயிடுமா, அந்த மாதிரி தான் என் மகன் பதுங்கி இருந்திருக்கான் இத்தனை நாளாக, இப்போது தில்லா அழகா வீரத்தனமாக பொண்ணை கடத்திட்டு போயிட்டு இருக்கான். எப்படியோ அந்த அரசி கழுத்தில் தாலியை கட்டி அந்த குடும்பத்தவே அந்த பாண்டியன் குடும்பத்தவே ஆட்டி வைக்கணும். ரெண்டு டைமு ரெண்டு டைமு என் குடும்பம் அவமானப்பட்டு நின்றுச்சு, இன்னைக்கு வரைக்குமே அந்த சந் அந்த அவமானத்தை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம், அதே அவமானத்தை அந்த பாண்டியனும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்திவேல் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு கீழே இறங்கி வராங்க. எங்க அப்பத்தா இருந்துட்டு, என்னடா சக்தி குமார் ஆளவே காணோம், ரெண்டு நாளாக ஆளவே காணோம், எங்கே போயிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியல ஆத்தா, அவன் எங்கே போனானே தெரியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், என்னவோ வேலை அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடா வேலை? ஆமாத்தா மறந்தே போயிட்டேன், நான் தான் அவனை நேற்று அனுப்பி வச்சேன், திருச்சி வரைக்கும் போயிருக்கான் ஒரு வேலை விஷயமா தான், இது குடோனில் நிறைய சில பொருட்களெல்லாம் இறக்கணும், அதனால தான் போயிருக்கான், வேலை விஷயமா தான் போயிருக்கான், இன்றைக்கி நைட் வந்துடுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரீசன் சொன்னதையும் அவங்க ஒய்ஃப் வந்து கவனிக்கிறாங்க. ரெண்டாவதாக ஒரு ரீசன் சொன்னதையுமே அவங்க ஒய்ஃப் வந்து கவனிக்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு திருட்டு வேலை இருக்குது, ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்கு தோணுது. உடனே இங்கே சக்திவேல் வந்து வெளியே போனதுமே அவங்க வந்து, அதாவது சக்திவேலோட ஒய்ஃப் வந்து அவங்க மாமியார் கிட்ட சொல்கிறாங்க, அத்தை உங்கள் பையன் பதிலை ரெண்டு தனம், அதாவது ரெண்டு டைம் சொன்னார், கவனிச்சிங்களா? முன்னாடி ஒரு பதில் சொன்னார், அதுக்கப்புறம் நான் தான் குமாரை அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதில் ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்கத்த. அம்மா அரசி கல்யாண விஷயம் எல்லாமே நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு, இன்னும் ரெண்டு ஒரு மணி நேரத்தில் அரசிக்கு முகூர்த்தமும் நெருங்கிடும், கல்யாணமும் முடிஞ்சிரும், அந்த வீட்டில் எல்லாமே நல்லா தானே போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி கேட்கவும், தெரியலையேடி, சரி சரி சக்திவேலும் முத்துவேலும் வெளியே கிளம்பி போயிட்டானுங்க, சரி அவங்க வரத்துக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகும், நான் நான் போயிட்டு கோமதி வீட்டில் கல்யாண வே வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, எப்போ மண்டபத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் வந்து அவங்க வீட்டுக்கு, கோமதி வீட்டுக்கு போகிறாங்க. கோமதி வீட்டில் ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்து எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம அப்பத்தாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கோமதி ஏன் எல்லாரும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கோமதி அவங்க அம்மாவை பிடிச்சி, அதாவது கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அம்மா அரசியை காணோம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி சொல்கிற, கல்யாணம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முகூர்த்த நேரம் ஆரம்பிக்க போகுது, இப்போ என்னடானா அரசி காணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க, அரசி கூடவே இருந்து அவளை பத்திரமா பார்த்துக்கிறது இல்லையா, எங்கே போனா, யார் கூட போனான்ற மாதிரி கேட்கவும், ஐயோ எனக்கு எதுவுமே தெரியலம்மா, காலையில் அவளை எ எழுப்பலான்னு சொல்லிட்டு போனேன், அப்போது அவள் காணோம், வீடு ஃபுல்லாக தேடியாச்சு, எங்கன்னே தெரியல, ஃபோனையும் வீட்டிலே விட்டுட்டு போயிட்டுருக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் இங்கே எதுவும் வரல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க அப்படின்னா அரசி காணோன்ற விஷயம் தெரிஞ்சால் எல்லாருமே ரொம்பவே அவமானப்படுத்திடுவாங்க, என்ன பொண்ணு வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரசியையும் திட்டுவாங்க. அரசி வ அதாவது நாங்கள் தானே வளர்த்தோம், வளர்த்த வளர்ப்பையும் தப்பாக பேசுவாங்க, எனக்கு எப் என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, இந்த அவமானத்தெல்லாம் நான் எப்படி தாங்கிக்க போகிறேன்னு தெரியல, நான் ஒரு பக்கம் விடுங்க, உங்கள் மாப்பிள்ளை உங்கள் மாப்பிள்ளை எப்படி இதெல்லாம் தாங்கிக்க போகிறான்னு போகிறாருன்னு எனக்கு சுத்தமாக தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவுக்கு பயங்கரமாக அழுகு வருது. கோமதி என்னடி சொல்கிற, ஆமாம் குமாருமே ரெண்டு நாளாக ஆளவே காணோம், எங்கன்னு கே சக்தி வேலை கேட்டேன், ஃபஸ்ட்டு எங்கன்னு தெரியவே தெரியலன்னு சொன்னான். அதுக்கப்புறமா எங்கேயோ அனுப்பி வச்சுருக்கேன் வேலை விஷயமான்னு சொன்னான். எனக்கு என்னமோ குமார் மேலே தான் டவுட்டாக இருக்குது, குமார் தான் அரசி எங்கேயாவது கடத்திட்டு இது போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. இங்கே சுகன்யாவுக்கு திடீர்னு அப்படியே கண்ணெல்லாம் முட்டை முட்டையாக முழிக்கிறாங்க. ஐயோ இந்த அப்பத்தா வேற வந்து வேலையை காட்டிடுவாங்க போலவே, இந்த அத்தை எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, அத்தாச்சிக்கு டவுட் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே இங்கே கோமதி பாண்டியன் எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதுதான் அம்மா இந்த கதிரும் சரவணன் செந்தில் மூணு பேருமே போயிருக்காங்க, எங்கே போயிட்டு எங்கே தேடி எப்படி அரசியை கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, எங்கள் குடும்பத்துக்கு இப்படியா கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுக்கணும் அந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு தேட போனவங்க எல்லாருமே அதாவது ஒரு ஏமாற்றத்தோடு திரும்பி வீடு வராங்க. இங்கே கதிர் வந்ததுமே கோமதி போயிட்டு கட்டி பிடிச்சின்னு அழுகுறாங்க. டேய் அரசியை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாடா, வெளியே இருக்காளாடா, வராளாடா அப்படின்னெல்லாம் கேட்குறாங்க. இங்கே கதிர் வந்து அழுதுகிட்டே, அம்மா அரசியை எங்கே தேடியுமே கிடைக்கலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே கோமதிக்கு இடி விழுந்த மாதிரி இருக்குது. அப்போது அரசி வாழ்க்கை முடிஞ்சு போச்சா, நம்ம குடும்ப கௌரவம் காற்றுல பறக்க போகுதா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுற மாதிரி கீழே விழுறாங்க. உடனே நம்ம மீனா ஓடி வந்து, ஐயோ அத்தை எதையும் டென்ஷனாக நினச்சிக்காதீங்கன்னு தான் நான் இப்போ சொன்னேன், இப்போ பாருங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும், அரசி கரெக்டான டைமுக்கு வந்துருவா அத்தை, நம்ம எல்லாருமே நம்புவோம், அந்த கடவுள் நம்ம பக்கம் துணையாக நிற்குவார் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உடனே தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கோமதிக்கு கொடுக்குறாங்க. கோமதிக்கு வெலை வெலைன்னு வர மாதிரி இருக்குது. ஐயோ எப்படி இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதானே தெரியலையே, அரசி ஏண்டி உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ தான் இன்னொரு சைடு நம்ம அரசி வந்து கெஞ்சுறாங்க குமார, ப்ளீஸுங்க தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, என் அம்மாவும் என் அப்பாவும் நான் காணோன்னு சொல்லிட்டு எல்லாரும் அழுதுகிட்டு இருப்பாங்க, என்னை எல்லாருமே தேடிக்கிட்டு இருப்பாங்க, நான் இப்போ போனேன்னா கூட கரெக்டாக எனக்கு கல்யாணம் நடந்துடும், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உன்னை விடுறதுக்காக வாடி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் உன்னை கடத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இங்கே பார் உன் குடும்ப மானமே காற்றுல பறக்கணும், ஊர் முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கார் முன்னாடி எல்லார் முன்னாடி நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கணும், அவமானம் தாங்க முடியாமல் உன் அப்பா போயிட்டு தூக்கில் தொங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் பேச்சுக்கு கூட இப்படி சொல்லாதீங்க ப்ளீஸுங்க, பாவம் என் அம்மாவும் என் அப்பாவும் அவங்களோட மானத்தை வாங்கிடாதீங்க, தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே குமார் இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண் வெயிட் பண்ணு, ஆமாம் முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே குமாருக்கு முகூர்த்த நேரம் எப்போன்னு சொல்லிட்டு தெரியல, சரியாக தெரியலன்னே சொல்லலாம். இங்கே அரசி வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை முகூர்த்த நேரத்தை கொஞ்சம் முன்னாடியே நம் அதாவது ஒரு மணி நேரம் முன்னாடியே சொன்னோம் அப்படின்னா இந்த டைமுக்கு கூட்டிகிட்டு போனார் அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாருமே வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க, அந்த டைமில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணி கூட கல்யாணம் நமக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது, ஏங்க அஞ்சு டு ஆறரைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே குமார் இருந்துட்டு, ஓ அப்போ தான் முகூர்த்த டைமா, எட்டு டு ஒம்போதுன்ற மாதிரி தானே போட்டிருந்தது, இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஓ சரி சரி இன்னும் ஆறரை மணிக்கு மேலே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாருமே அரசி சொன்னதை நம்பிட்டு ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆறரை மணி ஆகுது. இங்கே வந்து எட்டு மணிக்கு மேலே தான் முகூர்த்த டைமே. ஆறரை மணிக்கு இங்கே அரசியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம பாண்டியன்லேருந்து எல்லாருமே உள்ளே உக்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே குமாரோட சத்தம் கேட்குது, அரசி அழுகிற சத்தமும் கேட்குது. உள்ளேருந்து எல்லாருமே ஓடி வராங்க. அரசி நீ வந்துட்டியா அரசி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே குமார் இருந்துட்டு அரசி வந்து உடனே அவங்க அம்மா கிட்ட ஓட பார்க்குறாங்க. உடனே கையை பிடிச்சி இழுத்து, ஏய் எங்கடி போகிற, நில்லடி அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வைக்கிறாங்க. உடனே கோமதியோ, டேய் எதுக்காகடா இப்படி ரவுடிசம் பண்ணுற, ஒழுங்கு மரியாதை என் பொண்ணு கையை விடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே குமார் இருந்துட்டு, என்னங்க நீங்கள் பொண்ணை விட சொன்னால் விட்டுருவோமா, அதான் முகூர்த்த நேரம் முடிஞ்சு போச்சுல்ல, இனி நீங்கள் குறித்த டைமுக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போக நடக்காது, எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் காணோம், இந்நேரம் கல்யாணம் நடக்கலையே, சரியான டைமுக்கு பொண்ணு வரல, பொண்ணு வீட்டுக்காரங்க வரலன்னு சொல்லிட்டு இங்கே தேடி வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கோமதிக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓ அப்போது நீ தான் கடத்தி கூட்டிகிட்டு போயிருக்க, நாங்கள் சந்தேகப்பட்டது எல்லாமே கரெக்டாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் நான் தான் கடத்தி கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அதாவது அரசி கழுத்தில் வந்து தாலி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த குமார் வந்து அரசி கழுத்தில் தாலி கட்டியிருந்தா அரசியோட வாழ்க்கையே காலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் எல்லாருமே நினைக்கிறாங்க. எங்கள் கதிர்க்கெல்லாம் செம்ம கோவம் வருது. டேய் ஒழுங்கு மரியாதையாக அரசி கையை விட்டுடுறா, இல்லைன்னா உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டைக்கு போகிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, ஓ கொன்னுடுவீங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா என்ன, அரிசியும் நானும் ஒரு நைட் ஒன்றா இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. டேய் இப்படியெல்லாம் பேசாதடா, கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க எங்களுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் கோமதிக்கு அழுகழுக வருது. உடனே அரசி இருந்துட்டு, ஐயோ அம்மா இல்லைம்மா, இந்த ஆள் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு சேரில் உட்கார வச்சு கையை காலை எல்லாத்தையுமே கட்டி போட்டுட்டாம்மா, எங்களுக்குள்ள எந்த ஒரு தப்பும் நடக்கலை, என் கல்யாணத்தை நிறுத்தணும், இந்த ஊர் முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி நம்ம குடும்பமே அவமானப்படணும், முக்கியமாக அப்பாவும் அம்மாவும் தான் அவமானப்படணும்னு சொல்லிட்டு இந்த ஆள் என்னை ஒரு நைட் ஃபுல்லாக கட்டி போட்டு வச்சுருந்தாம்மா, இவன் சொல்கிற மாதிரி எங்களுக்குள்ளே எந்த தப்பும் நடக்கலை, எனக்கு நிறைய ஃபோட்டோஸை இவன் அனுப்பி வச்சுருந்தான், அந்த ஃபோட்டோஸ் ரொம்ப நெருக்கமாக இருந்தது, அந்த மாதிரி ஃபோட்டோவே நான் எதுவுமே எடுக்கவே இல்லைம்மா, அந்த ஃபோட்டோவை காட்டி என்னை மிரட்டினான், நேரில் வந்து மன்னிப்பு கேட்டாதான் நான் உன்னை விடுவேன், உன்னை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்ன்றதுக்காக தான் இவன்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன். உங்களுக்கு யாருக்கும் பிரச்சனை கொடுக்கக்கூடாது இப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் எல்லாரும் ச கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிடணுன்றதுக்காக வந்து மன்னிப்பு கேட்டேன். ஆனால் இவன் என்னை அப்படியே கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டாம்மா, எங்களுக்குள்ளே எந்த தப்பும் நடக்கவே இல்லைம்மா, இவன் நிறைய பொய் சொல்கிறான், நீங்கள் என்னைக்கு எனக்கு நிச்சயம் பண்ணீங்களோ அப்போவே என் மனசை நான் மாற்றிக்கிட்டேம்மா, சதீஷ் கூட நான் பேசவும் ஆரம்பிச்சிட்டேன், இவன் சொல்கிறது எல்லாமே பொய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன் வந்து நம்ம அரசி கையை பிடிச்சி பிடிக்க கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் பொய் சொல்ல மாட்டா, இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக தானே நீ இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையையும் பொய்யையும் சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பார், உன்னால் இன்னும் பண்ண முடியாது, முகூர்த்த டைமுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் குமாருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஏ அரசி என்னடி அப்போ நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டியா? ஆமாம் பொய் தான் சொல்லுவேன், என்னை மட்டும் கடத்தி கூட்டிகிட்டு போனல நீ, எனக்கு கல்யாண முகூர்த்த நேரமே எட்டரை டு ஒன்பதரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் குமாருக்கு சரியான நோஸ் கட் ஆயிடுது. அடி பாவி, நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சே, அதானே பார்த்தேன், வீ இங்கே வந்ததுமே மாப்பிள்ளை வீட்டுக்கார் யாருமே காணோன்னு சொல்லிட்டு பார்த்தேன், அப்போது முகூர்த்த நேரத்துக்கு இன்னும் டைம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே கதிர், சரவணன் எல்லாருமே குமாரை பயங்கரமாக போட்டு வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் கதிர் எந்த பிரச்சனையும் வேண்டாம் வாடா, இனி அரசி கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சது அப்படின்னாவே ஓகே தான், நீ வா, அவன் எக்கேடானா கெட்டு போக போகிறான், அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் கண்டிப்பாக கடவுளாக பார்த்து அதுக்கான தண்டனையை கொடுத்துருவாரு, நீ வா, நம்ம கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணுவோம், ஏ மீனா அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு நீ ரெடி பண்ணு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு மேக்கப் எல்லாம் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே குமாருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஐயோ மொத்தமே வேஸ்ட்டாக போச்சு, என்ன பண்ணுறது, இந்த அரசி பேச்சை கேட்டு நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமார் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே அரசிக்கு படபடப்பே இன்னுமே போகல, ஒரு மாதிரி எங்கே நம்ம குடும்பம் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டுருமோ, நம்மளால் அப்பாவுக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதற்றத்திலே இருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த பதட்டம் சுத்தமாக போகவே இல்லை. மீனா இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, உன் மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீ பதட்டப்படாத, அதான் நீ வீட்டுக்கு வந்துட்டல, எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு, நீ நல்லபடியாக கல்யாணம் நடக்கும், வீட்டில் உள்ளவங்க யாருமே நம்ம குடும்பமான எதுவுமே போகவே போகாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. அண்ணி இந்த குமார் இப்படிலாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அண்ணி, எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான நான் வேலையை செஞ்சுருக்கேன் அண்ணி, அந் அவனை நான் லவ்வே பண்ணியிருக்க கூடாது, நம்ம குடும்பம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி என் மனசை மாற்றி அவன் பொய் சொல்லி என்னை லவ் பண்ணியிருக்கான், உண்மையாகவே என்னை லவ்வே பண்ணல அண்ணி, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரிய வந்தது, அவன் வாயாலே சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அரசி, எப்படியோ நடந்தது எல்லாமே நடந்து போச்சு, இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசியுமே ஆஹ், ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இனி அரசி கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா, இல்லை இதுலேயும் இந்த குமார் வந்து ஏதாவது குழப்பம் பண்ணுவானான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank.